வேலைக்கு செல்லும் பெண்கள் சதவீதம் இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் அதிகம். பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு பேச்சு. Trichy மாவட்டம் வேலைவாய்ப்பு தொழில்நெறி வழிகாட்டு மையம் ஜமால் முகமது கல்லூரி இணைந்து நடத்தும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் ஜமால் முகமது கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் நூத்தி ஐம்பதிற்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு நேர்காணல் நடைபெற்றது. இந்த முகாமில் பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை உள்ள இளைஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் கலந்து கொண்ட நிறுவனங்களில் தேர்வானவர்களுக்கு பணி ஆணையை மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு ஆகியோர் வழங்கினர். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பேசிய பாராளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு, மாணவர் பருவத்திலிருந்து மிகவும் பொறுப்பான இடத்திற்கு சென்றீர்கள். ஆட்கள் வேலைக்கு தேவை என தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் பார்த்திருப்பீர்கள். ஆனால் வட இந்தியாவில் இது போன்ற அறிவிப்பு காண முடியாது. தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு அதிகமாக உள்ளது. பத்தாயிரம் பேருக்கான வேலைகள் உள்ளது. ஆனால் இரண்டாயிரம் பேர் தான் வேலைக்கு வருகின்றார்கள். எனவே வேலைவாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஆனால் ஆட்கள் குறைவாக உள்ளனர். இந்திய அளவில் பெண்கள் வேலைக்கு செல்வது பதினெட்டு சதவீதம் தான். ஆனால் தமிழகத்தில் ஐம்பத்தி நான்கு சதவீதம் உள்ளனர். வேலைக்கு செல்லும் பெண்கள் சதவீதம் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிகம். தமிழகத்தில் வேலைவாய்ப்பு அதிகமாக உள்ளது. அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வேலை என்பது நமது தொடக்கம். எனவே சம்பளம், தொலைதூரம் என கூறாமல் வேலைக்கு செல்ல வேண்டும். இது உங்களுக்கு அனுபவத்தை தரும். அந்த அனுபவம் வேறு ஒரு நிறுவனத்திற்கு செல்ல உதவும் என பேசினார்.
நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நல்லது என்னன்னா நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. நம்ம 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 பசங்களுக்கோ நம்ம மகளிருக்கோ நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. நீங்க கிடைக்கிற வேலையோட நீங்க கிடைக்கிற பொசிஷனோட அதிக பொசிஷன்ஸ் இருக்கு. அது ஒரு ஒரு விஷயத்துல demand wise nice. Supply wise பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட எக்கனாமிக் மாடல்ல நம்ம வேலை இருக்கு, நம்மளால இந்த கம்பெனிங்களை உருவாக்க முடியும். ஆனா உருவாக்க முடியல, ஏன்னா ஆட்கள் வந்து வேலைக்கு வரல. அதனால அதை அதை அதுக்குண்டான மைனஸும் இருக்கு. ஆனா ஓவராலாவே தமிழ்நாடோட வளர்ச்சி விகிதமும் சரி, வேலை வாய்ப்புக்கு இளைஞர்கள் நு-, நுழைகிற அந்த இளைஞர்களோட சதவீதம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு ஆல் இண்டியா ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது. ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிக்கிறேன், ஒரு டேட்டா பாயிண்ட். ஆல் இண்டியா லெவல்ல விமன் மகளிர் வந்து வேலைக்கு போற சதவீதம் வந்து பதினெட்டு சதவீதம். இந்தியாவுல ஃபார்மல் அண்ட் இன்ஃபார்மல் செக்டர்ல தமிழ்நாடு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு சதவீதத்துல இருக்கு. இந்தியாவிலேயே அதிகம் இங்க தான். விமன் எம்பவர்மெண்ட் நடக்கிற விஷயமும் இங்கே தான் அதிகம். எம்ப்ளாயபிலிட்டி, மக்களுக்கு வேலை கிடைக்கிறதும் அதிகம் தான். ஏன்னா அந்த பத்தாயிரம் பேர் வந்து ஒரு கம்பெனி சும்மா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க போறது இல்லைல்ல. ஒரு ஆள் அனுப்பிச்சு செலவு பண்ணி ஜமால்ஸ் கூட கோஆர்டினேட் பண்ணி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் ஆர்டி ஆஃபீஸ் கூட கோஆர்டினேட் பண்ணி எனக்கு வேலை இருக்குன்னு சொல்றது வந்து நிஜமாலே market requirement. So collector சாரும் சொல்றது சரி, நாங்களும் சரி, யூஸ் this opportunity.
எல்லாத்துக்குமே பிறந்த உடனே சைக்கிள் ஓட்ட முடியாது. நாலு தடவை விழுந்து எந்திரிச்சா தான் சைக்கிள் ஓட்ட முடியும். நான் நாலு தடவை இல்லை, பத்து பதினஞ்சு தடவை விழுந்து தான் நான் கற்றுருக்கேன். இந்த வேலைங்கிறது கலெக்டர் சார் சொல்கிற மாதிரி நமக்கு வந்து இது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் தான், இது ஒரு கடைசியான ஒரு இடம் கிடையாது. அதனால ஏதோ ஒரு இடத்துல ஆரம்பிக்கணும், ஆரம்பிச்சிருங்க. சேலரி கம்மியாக இருக்கலாம், டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் படிப்பை தாண்டி வேலையில் கற்றுக்கிற விஷயம் நிறைய இர்ரீப்ளேசபிளான விஷயம் கலெக்டர் சார் சொல்லியிருக்காங்க. Use this opportunity. இன்னொன்று, எத்தனையோ பேர் உங்களுக்கே தெரியும், ஜமால் அட்மிஷன் நீங்கள் வாங்க வரும்போது எத்தனை பேருக்கு அட்மிஷன் இருக்கும் இல்லைன்னு தெரியும், அக்செப்டபிலிட்டி ரேஷியோ எவ்வளோன்னு தெரியும். அதையும் தாண்டி உங்களோட ஓன் ஸ்ட்ரென்த்தில் ஜமாலில் வந்து ஜாயின் பண்ணி ஜமாலில் வேலை வாங்கி இந்த வாய்ப்புங்கிறது நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற ஒரு லட்சக்கணக்கான பேரில் உங்களுக்கு ஒருத்தர் கிடைச்சிருக்கு. அதனால் don't miss that opportunity, make use of the opportunity. இந்த நிறைய இண்டஸ்ட்ரீஸ் தமிழ்நாட்டில் வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வருஷத்துல நீங்கள் இந்த வேலையை தாண்டி அதை கற்றுக்கிட்டு நீங்கள் அடுத்த வேலை போகிறதுக்கு இது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கும். இன்னொன்று, நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணுறது வந்து ஜமாலுக்கு பெரிய ப்ளஸ். கலெக்டர் சார் சொன்ன மாதிரி நான் ஜமாலுக்கு வந்தேன், எனக்கு வேணுங்கிற பசங்க பத்து பேர் எடுத்துட்டாங்க, நல்ல பசங்க நல்லா இருக்காங்க, என் கூட அடுத்த வேலைக்கு நிறைய வரணுங்கிற அந்த எண்ணத்தோட வரணும். அது எல்லாத்துக்கும் அமையவும் அமையாது. ஆனால் அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிங்க. இன்னொன்று, ஃப்ரெஷராக இருந்து ஒரு கம்பெனிக்கு வேலை போகிறத விட ட்ரஸ்டீஸ்க்கும் சரி, பிரின்சிபல் சார், செக்ரட்டரி, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இந்த டைமில் எங்களை நின்று கேட்டிருக்க நீங்கள், உங்களை எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Soundarya J Hardik, G Thenmozhi, K Vimalraj, P Viswa, R Vishnuvardhan, V Ajay, Ayyappan, S Sameera, E Naveen.